அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, தொடர்ந்து நம்ம நிறைய ஆன்மீக பதிவுகளை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பங்குனி உத்திரம் 2025 எவ்வாறு வீட்டில் வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை மிக எளிமையாக, அதுவும் 4 தெய்வங்களை வணங்க போகிறோம். 4 தெய்வங்களை வணங்க போகிறோம். ஆடியோ முழுமையாக கேளுங்க. ரொம்ப எளிமையான பூஜை, பல அற்புதமான நல்ல பலன்களை தரக்கூடிய அருமையான பூஜை பங்குனி உத்திர பூஜை. பூஜை எப்படி செய்யணும்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு. வருகின்ற 30ஆம் தேதி வேல் சங்கல்ப வாட்ஸ்அப் வகுப்பு என்ற ஒரு வகுப்பை நம்ம தொடங்க போகிறோம். யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் தீராத துன்பமும் எதிரி தொல்லையும் இருக்கோ, யாருக்கெல்லாம் தீராத வியாதி இருக்கோ, இந்த வகுப்புக்கு வாங்க. இந்த வகுப்பில் வேலின் சக்தியை உங்கள் வீட்டில் நிரந்தரமாக தங்க வைக்க 21 சூட்சும பயிற்சிகள் தரப்போகிறோம் ஆடியோ மூலமாக. இந்த 11 நாள் வாட்ஸ்அப் வகுப்புக்கு பதிவு நடந்துகிட்ருக்கு. விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திரத்துக்கு கல்யாண விரத நாள் அப்படின்னு இன்னொரு பேர் இருக்குது. ஏன்னு சொன்னால் இந்த பங்குனி உத்திர நாளில் தான் பல தெய்வீக திருமணங்கள் நடந்தது. முருகப்பெருமான் தெய்வ யானையை கரம் பிடித்த நன்னாள். இந்த நாளில் நாம் இருக்கக்கூடிய விரதத்தின் பலன், நாம் செய்யக்கூடிய பூஜையின் பலன் என்ன தெரியுமா? உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும், வறுமை நீங்கும், உங்கள் குழந்தைகளின் எதிர்காலம் நன்றாக இருக்கும், புத்தி கூர்மை ஏற்படும், வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும், மன தெளிவு உண்டாகும், காரிய தடைகள் நீங்கி குடும்பத்தில் நல்லது நடக்கும். ஒரு அருமையான பூஜை அனைவரும் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஆண்டு பங்குனி உத்திரம் என்று வருகின்றது. இதில் ஒரு சில குழப்பங்கள் ஒரு சிலருக்கு வரும். ஏன்னா பங்குனி மாதம், உத்திர நட்சத்திரம், பௌர்ணமி திதி, இந்த மூணையும் கணக்கு பண்ணி தான் பங்குனி உத்திரம் வரும். இந்த ஆண்டு பங்குனி மாதத்தில் 28வது நாள், அதாவது 11/4/2025 வெள்ளிக்கிழமை மாலை 4:11 வரை உத்திர நட்சத்திரம் இருக்கு. மறுநாள் அதாவது 12ஆம் தேதி அதிகாலை 4:13க்கு தான் பௌர்ணமி திதி ஆரம்பிக்குது. நமக்கு இந்த உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால் இந்த ஆண்டு பங்குனி உத்திரம் என்பது 11/4/2025 நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். அன்று நான் சொல்லும் இந்த பூஜையை விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். விரதம் இல்லாமல் நான் வழிபாடு மட்டும் செய்கிறேன், பூஜை மட்டும் செய்கிறனாலும் தாராளமாக செய்து கொள்ளலாம். எப்படி செய்யணும்? முதல்ல விரதம் இருக்கிறவங்க அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி விரதத்தை தொடங்கிவிடுங்கள்.
மாலை விரதத்தை முடிக்க வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எந்த நேரத்தில் பூஜை செஞ்சாலும் சரி, ஆனால் விரதத்தை மாலை நேரத்தில் தான் முடிக்கணும். பூஜை மட்டும் செய்கிறவங்க நான் பூஜை செய்கிற நேரம் குறித்து தரேன் இல்லையா, அந்த நேரத்தில் பூஜை மட்டும் செஞ்சுக்கோங்க. இந்த பூஜையை செய்ய உகந்த நேரம் அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த பூஜை செய்யலாம், அல்லது காலை 9:30 10:30க்குள் செய்யலாம், அல்லது மதியம் 12:30 1:30க்குள் இந்த பூஜையை செய்யலாம். சுவாமி நான் மாலை பூஜை செய்யலாமான்னு கேட்பீங்க. மாலையை விட நீங்கள் அன்று காலை நேரத்தில் செய்கிறதான் பரவாயில்ல. ஏன்னா அன்று மாலை 4:11 வரை தான் உத்திர நட்சத்திரம் இருக்குது. சரிங்களா? இந்த பூஜை செய்யறதுக்கு உங்களுக்கு தேவையானது என்னன்னா 3 சிறிய தட்டுக்கள், ஒவ்வொரு தட்டிலையும் சிறிது பச்சரிசி, ஒவ்வொரு தட்டிலையும் 5 5 நாணயங்கள். இதை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைக்கணும். உங்கள் வீட்டு பூஜை அறையில் சுவாமி படத்துக்கு முன்பாக 3 சிறிய தட்டுக்களை ஒரு வாழை இலை விரித்து அது மேலே வைங்க. உங்கள் வீட்டில் முருகப்பெருமானுடைய சிலை வேல் இருந்துச்சுன்னா அந்த அன்னைக்கு பூஜை செய்கிற நேரத்தில் பால் அபிஷேகம் செய்கிறது பல அற்புதமான நன்மைகளை உங்களுக்கு பெற்றுத்தரும். சரி, நான் 4 தெய்வங்களை வணங்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா? என்னென்ன தெய்வத்தை வணங்க போகிறோம் தெரியுங்களா? விநாயகர் பெருமானை வணங்க போகிறோம், உங்கள் குலதெய்வத்தை வணங்க போகிறோம், அம்பாளை வணங்க போகிறோம், முருகப்பெருமானை வணங்க போகிறோம். ரொம்ப எளிமையாக சொல்கிறேன் பாருங்கள். 3 சிறிய தட்டுக்களில் பச்சரிசி பரப்பி அது மேலே 5 5 நாணயங்கள், அது எந்த நாணயமாக இருந்தாலும் பரவாயில்ல வச்சுக்கோங்க. முருகப்பெருமான் சிலை மற்றும் படத்திற்கு மற்றும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா தெய்வ படத்திற்கும் பூக்கள் போட்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. நெய்வேத்தியமாக என்ன வைக்கிறீங்கன்னா கலவை சாதம், சர்க்கரை பொங்கல், தேன், கோதுமை உணவு. மொத்தம் 3 நெய்வேத்தியம் வைக்கணுங்க. கலவை சாதம் வைக்கணும், சர்க்கரை பொங்கல் வைக்கணும், தேன் அல்லது கோதுமையால் செய்த உணவுகள். மொத்தம் 3 நெய்வேத்தியங்களை வாழை இலையில வைங்க அல்லது தட்டில் வைங்க. சரிங்களா? இவ்வாறு எல்லாம் நீங்கள் தயார் பண்ணிட்டு முதல்ல விநாயகப் பெருமானை வணங்கணும். அதற்காக விநாயகப் பெருமானுக்கு மஞ்சளால் பிடித்த பிள்ளையாரை அந்த தட்டுகளுக்கு முன்னால் ஒரு வெற்றிலையில் வச்சிருங்க. தயார் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி தீபம் ஏற்றணும். இதில் என்ன விசேஷம்னா ஒவ்வொரு தட்டுகளுக்கு முன்பாக ஒரு தீபம், 3 தீபங்கள். ஒரு தீபம் நெய் ஊற்றி ஏற்றுங்கள், இன்னொரு தீபம் நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றுங்கள், இன்னொரு தீபம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஏற்றுங்கள். அல்லது நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் தயாரிப்பான ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு ஏற்றுங்கள் 3 விளக்குலையும். ஏன்னா இந்த தீப எண்ணெய் இந்த 3 எண்ணெயும் கலந்து சில மூலிகைகளையும் கலந்து வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டப்பட்ட தீப எண்ணெய். இந்த மாதம் தீப எண்ணெய் 2 லிட்டர் வாங்குறவங்களுக்கு ஒரு அருமையான ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். அற்புதமான குபேர விளக்கும் 4 குபேர திரிகளும் அருமையான அன்பு பரிசாக தந்துட்டு இருக்கேன். தீப எண்ணெய் தேவைப்படுவோர் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். நான் சொன்ன மாதிரி எல்லாம் தயார் பண்ணி தட்டுக்கள் வைத்து அதற்கு மேலே அரிசி நாணயங்கள் வைத்து அதற்கு முன்பாக தீபமேற்றி நெய்வேத்தியங்களாம் வைத்து நான் ஒரு 4 மந்திரம் கொடுக்குறேன். ஒவ்வொரு மந்திரத்தையும் 21 முறை சொல்லி பூஜை பண்ணணும். ஓம் கணேசாய நமக அப்படின்னு முதல் 21 முறை சொல்லணும். அடுத்தது ஓம் குலதெய்வமே வசி வசின்னு அடுத்து 21 முறை சொல்லணும். அடுத்து ஓம் சக்தி ஓம் அப்படின்னு 21 முறை சொல்லணும். இறுதியாக ஓம் சரவண பவ ஓம் என்று 21 முறை. இப்படி நீங்கள் மந்திரம் சொல்ல சொல்ல வாசனை பூக்கள் கையில் வைத்துக்கொண்டு அந்த 3 தட்டுக்களில் அரிசியும் நாணயம் வச்சிங்களே, அது 3 தட்டுகளையும் அர்ச்சனை பண்ணிக்கிட்டே மந்திரத்தை சொல்லணும். 4 மந்திரங்கள். ஓம் கணேசாய நமக, ஓம் குலதெய்வமே வசி வசி, ஓம் சக்தி ஓம், ஓம் சரவண பவ அப்படின்னு 4 மந்திரங்களையும் 21 முறை சொல்லி பங்குனி உத்தர வழிபாட்டை மிக சிறப்பாக செய்யுங்கள். இறைசக்தி முழுமையாக உங்கள் வீட்டில் வியாபித்திருக்கும். இவ்வாறு பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் அல்லது 1 மணி நேரம் கழித்து அந்த அரிசியும் அந்த நாணயத்தையும் எடுத்து தனியாக வச்சிருங்க. அரிசியை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அந்த நாணயம் இருக்குல்ல, 3 நாணயங்கள், 3 தட்டில் 5 5 நாணயம் வச்சிருப்பீங்க. ஒரு 5 நாணயத்தை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மன் கோவிலுக்கு போய் உண்டியில போட்டுருங்க. இன்னொரு 5 நாணயத்தை முருகன் கோவிலுக்கு போய் உண்டியில போட்டுருங்க. அடுத்து இன்னொரு 5 நாணயத்தை முடிஞ்சா உங்க குலதெய்வம் கோவிலுக்கு போய் போடுங்க, அல்லது விநாயகர் பெருமான் ஆலயம் சென்று அங்க நீங்க இந்த நாணயத்தை உண்டியலில் செலுத்தி விடலாம். இதை என்னைக்கு செலுத்தணும்னா, நீங்க பூஜை முடிச்சுட்டு உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ, மறுநாளோ அல்லது அடுத்த வாரமோ, எப்போ உங்களுக்கு ஓய்வு இருக்கோ, எப்போ நேரம் கிடைக்கோ அப்போ போய் நாணயத்தை செலுத்தினா போதுமானது. ரொம்ப சூட்சமமான வழிபாடு, அனைவரும் செய்து பயன்பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். ஒரு அருமையான அறிவிப்பு. தமிழ் வருடம் பிறக்க போகுது. பிறக்க போகும் இந்த தமிழ் வருடத்தின் முதல் மாதமான சித்திரை மாதம் விநாயகப் பெருமானை நாம் வணங்க வேண்டும். அதற்காக சித்திரை விநாயகர் வழிபாட்டு குழு என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை நம்ம தொடங்க போகிறோம். இந்த குழுவில் ஒவ்வொரு நாளும் விநாயகப் பெருமானுக்கு பிரத்யேகமாக ஒரு மந்திரம் நான் தரப்போகிறேன். அந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும், மந்திரம் சொல்ல முடியாதவங்க பெண்கள் மாதவிலக்கு நேரத்தில் என்ன பண்ணணும், மந்திரம் சொல்ல முடியாதவங்க என்ன பண்ணணுங்கிறதையும் இந்த குழுவிலேயே வழிகாட்டுவேன். விநாயகப் பெருமானின் அருள் சித்திரை மாதம் முழுவதும் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்க வாருங்கள் சித்திரை வழிபாட்டு குழுவிற்கு. இந்த வழிபாட்டு குழுவிற்கு கட்டணம் 351 ரூபாய். உங்களுக்கு கட்ட விருப்பம்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தரேன். பணம் செலுத்திட்டு எங்களது வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அந்த குழுவோட லிங்க் வழங்கப்படும். சித்திரை மாதம் முழுவதும் அந்த குழு செயல்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.